எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா? இது வந்து தாளிப்பு வடகம், வெங்காய வடகம், கருவடகம். வாய் வார்த்தை வேற வர மாட்டேங்குது, வெறும் காற்று தான் வருது. அட்ஜஸ்ட் பண்ணி பேசுறேன், சரியா? இப்போ இது என்னன்னா, இது எப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கல்ல, நம்ம வெயிலே உட்காந்து போடுவோம்ல, அந்த இதுதான். கிட்டத்தட்ட இது பத்து நாளாக ரெடி ஆயிடுச்சுங்கப்பா. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், எப்படி தயாரிச்சிருக்கோங்கிறத அப்படி சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா துவையல் அரைச்சிக்கலாம். தேங்காய், உப்பு, புளி இதெல்லாம் வச்சு துவையல் அரைச்சிக்கலாம். தேங்காய் மட்டும் நல்லா வதக்கிட்டு வச்சு அரைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வதக்கிட்டு வச்சு அரைச்சிங்கன்னா ஒரு மூணு நாள் வரைக்கும் வீணாக போகாது. வெரைட்டி டேஸ் டூர்லாம் போனோம்னா எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது இந்த துவையல் அரைச்சி கொண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் இதில் தொக்கு மாதிரியும் பண்ணலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா தாளிக்கலாம், ஜம்முன்னு இருக்கும் சாம்பார் எல்லாமே தாளிச்சிக்கலாம். வெஜிடேரியன் குழம்பு எல்லாத்துக்குமே தாளிச்சிக்கலாங்க. நான்வெஜ்ஜில் மீன் குழம்பு கொண்டு தாளிச்சிக்கலாம். சில பேர் வந்து ஒரு ஒரு ஊரில் வந்து நான்வெஜ்ஜுக்கு மட்டுமே இது பயன்படுத்துகிறாங்களாம், அதை பற்றி எனக்கு தெரியலைங்க, சரிங்களா? இது எப்படி யூஸ் பண்ணுறது? கொஞ்சமாக இப்படி எடுத்து உடச்சி சா சாம்பார் முடிக்கும் போதோ இல்லை முடிஞ்சதுக்கப்புறமோ எப்போ வேணாலும் கடைசியாக போட்டுக்கலாம். ஆரம்பிக்கும் போதோ முடிக்கும் போதோ எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். கடுகு தாளிக்கும் போது தாளிக்கிற மாதிரி கடுகுலாம் போடணும்னு அவசியம் இல்லை. இது எப்படி பயன்ப எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் இது வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு இப்போ நான் சொல்லிடுறேன். இதில் வந்து முந்நூறு பாக்கெட் இருக்குங்கப்பா. முந்நூறு பாக்கெட்டு முப்பது கிலோ. இது வந்து இந்த ஷிஃப்ட்டுக்கு மட்டும் முப்பது கிலோ. முப்பது கிலோ தயாரித்தாதான், முப்பது கிலோ தயாரிக்கிறதுக்கு நாங்கள் வந்து முந்நூறு கிலோ வெங்காயம் போடணும். முந்நூறு கிலோ சின்ன வெங்காயம் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணுறது. இதெல்லாமே டக்குன்னு இப்படி எடுத்தோன்னே ஒரு வேலை ஈஸியான வேலையை கொடுத்துட முடியாது அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் இது வந்து ஒரு வருஷமே வச்சுக்கலாம். ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம், எத்தனை வருஷம் வேணாலும் வச்சுக்கலாம், சரிங்களா? இது வந்து நல்ல இவ்வளோ பெரிய வெங்காய உருண்டையாக உருட்டி கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ணி டைட் பண்ணி இத்துணோண்டு உருண்டைக்கு வந்திருக்கு, சரிங்களா? இப்போ பாருங்க, இது எவ்வ எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் காட்டுறேன். டைம் இருக்கா? டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிடுவீங்க. இங்கே பாருங்கப்பா, இவ்வளோ தூரத்துல இருந்தே போடுறேன் பாருங்க, இன்னுமே தூரமாக போடுறேன். இவ்வளோ தூரம் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கு. ஆனால் எங் உடையலை. சில நேரம் கொரியரில் வரும்போது பாக்ஸை மேலே வச்சு அமுக்கிடுவாங்க, அதனால ஒன்று ஒன்று உடஞ்சிருக்கும். அதுக்காக நீங்கள் தூளை அள்ளி வச்சுட்டீங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. தூளை அள்ளி வச்சிருந்தாலுமே நல்லது தான், உருட்டி வச்சுக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. இதுதான் தாளிப்பு வடகத்தோட யூசேஜ். உங்ககிட்ட வரும்போது வந்து உங்களுக்கு இது என்ன பொருளே தரல அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, சரிங்களா? வந்து மொத்தமாக ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம், ரீட்டெயிலாகவும் கொடுக்குறோம். எங்களோட கஸ்டமருக்கு அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த வாட்டி வந்து நாங்கள் வந்து இந்த வா இந்த மாத காம்போவில் தாளிப்பு வடகத்தை ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்த பொருள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட இன்னும் பத்தொம்போது பொருட்கள்.